அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அலட்சியம் வேண்டாம். அவசியமாக செயல்பட்டால் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் ஜூலை 25ஆம் தேதி முதல் இந்த இறுதி வாரத்தில் எப்படி அமைகிறது என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஜூலை மாதத்தில் அபரிவிதமான வாய்ப்புகளை இந்த இறுதி தருவாயில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. குடும்ப பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் திருப்திகரமாக அமையும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வளர்ச்சியையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் ஜென்மராசியில் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க. ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய வேளையில் முதல் கிரகமான ராகு ஜென்மத்திலும் சப்தமஸ்தானத்தில் கேது வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை விலகக்கூடிய வகையிலும் ஏழரை சனியின் பாதிப்புகள் குறையக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு கேது பல நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எளிதில் உருவாக்கி கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த சூழலில் ஜென்மராசியில் ராகுவுடன் இணைந்து ராசியின் அதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மனக்குழப்பம் கூடிக்கொண்டே சென்ற சூழலில் அவர் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மனக்குழப்பம் விலகி நல்ல தெளிவான சிந்தனையுடன் பல பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்கப் போகிறது. மேலதிகாரிகள் மற்றும் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் மற்றவர்களுடன் தேவையற்ற கருத்து மோதல்களை சந்தித்து வந்த சூழலில் அவற்றை முழுமையாக விலக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி அமைகிறதோ அதே போன்று ராசியின் அதிபதியான சனி பார்க்கின் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. சனி 3, 7, 10 ஆகிய இடங்களை ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே அதிலும் குறிப்பாக வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் சனியின் பார்வை பதிவதால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தரின் பார்வை வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் அமர்வதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்டவை சிறப்பாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. முன்கோபத்தை முற்றிலுமாக குறைத்து இந்த தருணத்தில் நன்மை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல காரியங்களை திருப்திகரமாக செய்வதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் தைரியத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானின் பார்வை சப்தமத்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் திருமணம் சார்ந்த சுப நிகழ்வுகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பக்குவமாக அனைத்தையும் பேசுவதால் இந்த தருணத்தில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உபரி வருமானம் அதிகரிக்கும். வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் விரைவாக அமைவதால் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் நினைப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களிடம் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி தொழில் ரீதியான வளர்ச்சியை ராசியின் அதிபதியான சனி இந்த வேளையில் நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சப்தமத்தில் வலுவாக இணைந்து செவ்வாய் வலம் வருகிறாருங்க. கேதுவுடன் இணைந்து இந்த தருணத்தில் செவ்வாய் சப்தமத்தில் இருந்து அஷ்டமத்திற்குள் மாறுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்திற்குள் செல்வது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம் என்று பார்க்கப்பட்டாலும் கூட 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைவதால் இந்த வேளையில் எந்த ஒரு பணியையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளை இந்த தருணத்தில் விலக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் சிரமம் ஏற்பட்டாலும் கூட ஆபத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் பல தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமாக நிதி நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஆலோசனை போன்றவை தக்க சமயத்தில் கைகொடுக்கும் என்பதையும் செவ்வாய் உறுதியாகவே அஷ்டமத்தில் மறையக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தசாபுத்திகளின் வலுவிற்கு ஏற்ப நிறைவான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம், புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும். இவை அனைத்தையும் விட முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் வலம் வருகிறார். குரு ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் குரு பகவான் ஐந்தில் இருப்பது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் லாபத்தை உயர்த்துவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல் அனைத்தையும் நுணுக்கமாக கையாளுவதோடு முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே பெரிய அளவிலான சிரமம், காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதோடு முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் குரு உருவாக்கி கொடுக்கிறார். அவருடன் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இணைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் குரு பகவானுடன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இணைவது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கும்பராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் தடை நீங்கி லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை லாபத்தில் பதிக்கிறாருங்க சுக்கிரன். எனவே நிறைந்த தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி கும்பராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும். பல்வேறு வகையான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் சூழலில் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பணிபுரியக்கூடிய இடத்தில் கேட்ட சலுகை இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நிறைவாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. நீங்கள் விரும்பிய நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவை சிறப்பாக அமையும். இந்த தருணத்தில் சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இதே வேளையில் வித்யாகரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்கிறாருங்க. ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் குரு பகவானுடன் இணைந்தும் சுக்கிரனுடன் இணைந்தும் வலம் வருவதால் உறுதியாகவே கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு.
உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் இந்த தருணத்தில் விலகும். கடன் சுமை காரணமாக பல்வேறு வகையில வீட்டை விற்க வேண்டிய சூழல், சொத்தை விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்ட நிலையில் கடனை அடைப்பதற்கான மாற்று வழி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே பரம்பரை சொத்துக்களை விற்க வேண்டும் என்ற நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திடீர் பொருளாதார ரீதியான வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். 6, 7, 8, 9 ஆகிய இடங்களை வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே. எனவே நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் நல்ல வெற்றி வாய்ப்பை கும்பராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக உண்டு. அதே சமயம் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் முழுமையாக வலம் வருகிறாருங்க சூரியன். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானத்தில் வலுவான அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகள் தடைகள் விலகும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கும்பராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் யோகஸ்தானத்தில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில புதிய வாய்ப்பும் வெற்றிக்கான சந்தர்ப்பமும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக கைகூடும்.